இன்னும் ஒரு தினங்களிலே காண இருக்கிறோம். முஹர்ரம் மாதம் துவங்க இருக்கிறது. முஹர்ரம் மாதத்திலிருந்து நம்முடைய நடைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய புத்தாண்டு நமக்கு நினைவு இருக்காது. ஆங்கில புத்தாண்டுகளை கேட்டால் நமக்கு சொந்தமான புத்தாண்டு இரண்டு. ஒன்று நாம் இஸ்லாமியர் என்ற அடிப்படையிலே முஹர்ரம், மற்றொன்று நாம் தமிழர் என்ற அடிப்படையிலே தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அல்லவா? எனவே சித்திரையிலிருந்து நம்முடைய கணக்குகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம் என்னவோ, இந்த இரண்டையும் நாம் அறிவதற்கு முன் வருவதில்லை. ஏதோ மேலை நாட்டு கலாச்சாரமாக இருக்கிற அந்த கலாச்சாரத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஹர்ரம் மாதம் ஞாயிறு முதல் துவங்க இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா எல்லா நாட்களிலேயும் அவன் வாழுகிற அத்தனை காலத்திலேயும் கொடுப்பது ஒன்று சந்தோஷம், மற்றொன்று துக்கம். இந்த இரண்டிலே ஏதாவது ஒன்று மாறி மாறி வருகிறது. சந்தோஷமாகவே காலம் முழுவதும் நான் இருந்தேன் என்று சொல்பவர்களும் அகிலத்தில் இல்லை. நான் காலம் முழுவதும் கஷ்டமாகவே இருந்தேன் என்று சொல்பவர்களும் அகிலத்தில் இல்லை. இரண்டும் கலந்து கலந்து வருகிறது. எது சந்தோஷம் எது துக்கம் என்பதை நாம் ஒரு வரையறைக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் சந்தோஷத்தை ஒரு மூன்று வகையாக பிரிக்கலாம், துக்கத்தை ஒரு மூன்று வகையாக பிரிக்கலாம். அதனாவான சந்தோஷம், லேசான சந்தோஷம், ஒரு நடுத்தரமான சந்தோஷம், உயர்வான சந்தோஷம். துக்கத்திலே அதே மாதிரி தான், சாதாரண துக்கம், கொஞ்சம் அதிகமான துக்கம், ரொம்ப அதிகமான துக்கம், இப்படி நாம் பிரிக்கலாம். சாதாரணமான சந்தோஷம் என்று சொன்னால், உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதர் அடைக்கு வைக்கிறார் கோழி குஞ்சை, முட்டைகளை அடைக்கு வைக்கிறார், 15 முட்டையை வைக்கிறார். 15 முட்டையும் குஞ்சாக்கி விட்டது, எதுவுமே பழுதாகவில்லை. ஒரு லேசான சந்தோஷம். அதே நேரத்திலே ஒரு மனிதர் ஒரு மாடு வாங்குகிறார் அல்லது ஒரு கார் வாங்குகிறார் வாடகைக்காக, முழுக்க முழுக்க பயனாக இருக்கிறது. மாடு வாங்கிய மாடு ஒரு நாளைக்கு 20-30 லிட்டர் கொடுக்கிறது, இவருக்கு வருகிறது அல்லவா? அதனால் அந்த சந்தோஷத்தை விட இந்த சந்தோஷம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. 15 குஞ்சு இருந்த சந்தோஷத்தை விட 20 லிட்டர் பால் கொடுத்து அதன் மூலமாக வருகிற பயன் இவரை அடைகிற பொழுது அந்த சந்தோஷத்தோட இந்த சந்தோஷம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது.
அந்த குழந்தை மிக அற்புதமாக இருக்கிறது. இந்த 20 லிட்டர் பாலினுடைய சந்தோஷம் இவருக்கு இருக்குமா? இது அதிகமா அல்லது ஆண் குழந்தையினுடைய சந்தோஷம் அதிகமா என்று சொன்ன ஆண் குழந்தையினுடைய சந்தோஷம் தான் எனக்கு அதிகம் என்று சொல்லுவார். நான் ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். இப்படி சந்தோஷங்கள் இருக்கிறதே, இதை மூன்று வகையாக நாம் பிரிக்கலாம். அதே மாதிரி தான் துக்கம். ஒரு கோழி குஞ்சு இழந்து விட்டால் லேசா துக்கப்படுவார். அதே நேரத்தில் இவருக்கு பாலை கொடுக்கிற மாடு இறந்து விட்டால் அதை விட அதிகமாக துக்கப்படுவார். ஒருவருக்கு தன்னுடைய 14 வயது மகன் இறந்து விடுகிறான், இறையடி சேர்ந்து விடுகிறான் என்று சொன்னால் அதை விட துக்கம் அதிகமாக இருக்கும். அப்படி துக்கத்தை நாம் பிரிப்பதாக இருந்தால் ஒரு மூன்று வகையாக பிரிக்கலாம். சந்தோஷத்தையும் ஒரு மூன்று வகையாக நாம் பிரிக்கலாம். அல்லாஹ் சொல்லுவான், அடியானுக்கு மிக சந்தோஷமான தினம் எது தெரியுமா? இந்த அடியானுக்கு ரொம்ப சந்தோஷமான தினம் எது தெரியுமா? ரொம்ப துக்கமான தினம் எது தெரியுமா? அல் குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா. அல்லாஹ் சொல்லுவான், சாந்தி பெற்ற ஆத்மாக்களே, நிம்மதி பெற்ற ஆத்மாக்களே, இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியா, உங்களுடைய ரப்பு பொருந்திக் கொண்டான், ரப்பினுடைய பொருத்தத்தோடு செல்லுங்கள், சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா? அந்த சந்தோஷத்தை போன்று, அந்த நாளை போன்று எந்த நாள் அல்லாஹ் மோமின்களை, இஸ்லாமியர்களை சொர்க்கத்திலே அனுப்புகிறானோ அந்த நாளை போன்று சந்தோஷமான நாள் வேறு எந்த நாளும் கிடையாது. காரணம் என்னன்னா, அதுக்கு பின்னாடி அவர் துக்கத்தை சந்திக்கவே மாட்டார். இந்த நாளை போன்ற அகிலத்திலே சந்தோஷமான நாள் கிடையாது. அல்லாஹ் சந்தோஷம் அதுதான், ரொம்ப உயர்வான சந்தோஷம் அதுதான். அல்லாஹ் சொல்லுவான், ஐயத்துஹன் நஃப்ஸுல் ஹபீஸா, இழிவான ஆத்மாக்களே, உஹ்ருஜி, நீங்கள் வெளியேறுங்கள் இறைவனுடைய கோபத்தோடு என்று அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா? நாளை மறுமையிலே நம்மை கபரிலிருந்து எழுப்புகிற பொழுது இந்த நாளை விட துக்கமான நாள் அகிலத்தில் எந்த நாளும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அதற்கு மேல் அவர் சந்தோஷத்தை நுகரவே முடியாது. ஒரு பக்கம் சந்தோஷமோ சந்தோஷம், மறுபக்கம் துக்கமே துக்கம். இந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு என்ன வழி? ஒவ்வொன்னே ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு வழிகள் உண்டு. சந்தோஷமே சந்தோஷமாக இருக்கிறேன், ஜன்னத்தை அடைவதற்கான வழி என்ன? அல்லாஹ் சொல்லுவான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். திக்ரிலேயும் திலாவத்துல் குர்ஆன், அல் குர்ஆனை ஓதுவதிலேயும் அல் குர்ஆனின் படி அமல் செய்வதிலும் தான் சந்தோஷம் இருக்கிறது.
அல் குர்ஆனின் படி அமல் செய்தால் அந்த நிரந்தர சந்தோஷத்தை அடைய முடியும். குர்ஆன் மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய நூல். ஏன் தெரியுமா? அகிலத்தில வேதங்கள் என்று இன்றைக்கு எதுவுமே கிடையாது அல் குர்ஆனை தவிர. அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தும் பல மாற்றங்களை கண்டு அனைத்தும் மறைந்து விட்டது. ஆனால் அல் குர்ஆன் மட்டும் இன்றைக்கும் ஒரு புள்ளி மாறாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அல் குர்ஆனை பணக்காரர் ஓதினாலும் உள்ளத்திற்கு சந்தோஷம் கொடுக்கிறது, ஆக பரம ஏழை ஓதினாலும் உள்ளத்திற்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இதுதான் குர்ஆனினுடைய சிறப்பு. வேற ஏதாவது இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா? எல்லாத்துக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு நூல் இருக்கிறது என்றால் அல் குர்ஆனை தவிர அகிலத்தில் எதுவுமே கிடையாது. குமுத புக்க ஒருத்தர் வாங்கி படிக்கிறார், படிப்பவர்கள் 1000 இருக்கிறார்கள், எல்லாத்துக்குமே மனசுல சந்தோஷத்தை கொடுத்துருமா அது? ஆனால் அல் குர்ஆன் விளங்கி ஓதினாலும் விளங்காமல் ஓதினாலும் உள்ளத்திற்கு ராகத்தை அளிப்பது அல் குர்ஆனினுடைய சிறப்பு தன்மை. வெறும் அல் குர்ஆன் ஓதுறது மட்டுமல்ல, அல் குர்ஆனின் படி அமல் செய்ய வேண்டும். செய்தால் அந்த நிரந்தரமான சந்தோஷத்தை அடைய முடியும். அதனால வரக்கூடிய காலங்கள்ல புத்தாண்டை நாம் நோக்கிருக்கிறோம் இன்னும் ஓரிரு தினங்களிலே. எனவே குர்ஆனின் படி அமல் செய்ய வேண்டும். அல் குர்ஆன் உலகத்தை தேட வேண்டாம் என்று சொல்லவில்லை, உலகமே வேண்டாம் என்று ஒதுக்கி தர சொல்லவில்லை அல் குர்ஆன். தொழுக முடிஞ்சிச்சா, இதா குமியத்தி ஸலா ஃபன்தஷிரு ஃபில் அர்த் ஃபப்தஉ மின் ஃபضலில்லாஹ். தொழுக முடிஞ்சிச்சா ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே பறந்து திரிந்து சென்று என்னுடைய அருள் இருக்கிறது, அதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹ். தேடுங்கள். ஆனா ஒன்று, பொருளாதாரத்தை தேடுறதுல தடையே கிடையாது. இஸ்லாத்துல நிறைய பொருளாதாரத்தை தேடலாம். ஒன்று காரூனுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, இதை முதலிலே நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வச்சுக்கிட்டு எப்படி வேணாலும் பொருளாதாரத்தை தேடலாம். வபத்தஇ ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு மின் ஃபத்லிக் வபத்தஇ மிம்மா ஆத்தாக்கல்லாஹு அத்தாரல் ஆகிரா. காரூனே, மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் காரூன்ட்ட சொல்றாங்க, காரூனே உனக்கு கிடைத்த பொருள் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த பொருள், இதை கொண்டு நீ மறுமையை தேடிக்கொள் என்றார்கள். ஒரு முஃமினுக்கு காபிருக்குள்ள வித்தியாசமே இங்கதான் இருக்கு. ஒரு காபிர் என்ன சொல்லுவான், இது நான் சம்பாதித்தது, என்னுடைய ஆற்றலால் கிடைத்தது, என்னுடைய முயற்சியால் கிடைத்தது, எனவே இது அனைத்தும் எனக்கு சொந்தம், நான் நாடிய முறையில் தான் நான் செலவழிப்பேன். இது ஒரு காபிர் சொல்லக்கூடியது. ஆனா ஒரு முஃமின் இப்படி எண்ணக்கூடாது. எண்ணினால் என்ன விளைவுங்கிறத அல்லாஹ் பின்னாடி சொல்றான். இது அல்லாஹ் கொடுத்தது. காரணம், லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமி, வானத்தில் உள்ளது பூமியில் உள்ளது எல்லாம் இறைவனுக்கு சொந்தம். அல்லாஹ் சொல்லுகிறான் எல்லாம் எனக்கு சொந்தம்.
அதனால் உனக்கு கிடைத்திருக்கிற பொருட்கள் உன்னுடையதல்ல, உன்னுடைய முயற்சியால நீ பொருளை பெற்றேன் என்று சொல்லாதே. அப்படின்னாக்கா உண்மையிலேயே முயற்சியால் பொருள் கிடைப்பதாக இருந்தால் யாரெல்லாம் முயற்சி செய்யறாங்களோ அத்தனை பேருக்கும் பொருள் கிடைக்கணும். ஒரு சிலர் முயற்சி இல்லாமலேயே இருப்பார்கள், பல கோடிக்கு அதிபதியாக இருப்பார்கள். ஒரு சிலர் கடுமையாக முயற்சி செய்வார்கள், அவர்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப முயற்சியினால் பொருள் கிடைக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக முயற்சி செய்யற எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஆனால் அல்லாஹு தஆலா அதை பதுலாக கொடுத்திருக்கிறான். யாரை நாடுகிறானோ அவனுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான், சிறப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதனால அல்லாஹ் சொல்றான், இதை நான் கொடுத்தது நீ நினை, நான் கொடுத்தது என்று நினை. அதே நேரத்தில் துன்யாவே இறுதி ஸ்டேஷன் என்று நினைத்து விடாது, உலகமே இறுதி ஸ்டேஷன் என்று நினைத்து விடாது. நமக்கு ஸ்டேஷன் வேறொன்று இருக்கிறது. அதனால்தான் கௌசல்யாலம் கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அன்னவர்களின் வரலாறு சொல்லும். சீனாவிலிருந்து அவர்களுக்கு பொருள் வருகிறது, சைனாவிலிருந்து அவர்களுக்கு பொருள் வருகிறது. கௌசல்யாலம் கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அன்னவர்கள் அந்த பொருளை வாங்கி கொண்டு உள்ளத்தை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சிரித்துவிட்டு பொருளை கொடுத்து அனுப்புகிறார்கள். சில நாட்களுக்கு பின்னால் அந்த பொருள் உடைந்து விட்டது, அழிந்து விட்டது, பல லட்சம் மதிப்புள்ள பொருள் அழிந்து விட்டது என்று கேள்விப்படுகிறார்கள். உள்ளத்தை பார்க்கிறார்கள், சிரிக்கிறார்கள். ஹாதிம் கேட்கிறார், என்ன அன்றைக்கு கொடுத்த பொழுதும் சிரித்தீர்கள், அழிந்த பொழுதும் சிரித்தீர்களே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது, கொடுத்த பொழுது நான் உள்ளத்தை பார்த்தேன், இந்த பொருளுக்காக சந்தோஷப்படுகிறதா இல்லையா என்று. இந்த துன்யாவுக்காக உள்ளம் சந்தோஷப்படவில்லை, அதனால் சிரித்தேன். அழிந்த பொழுதும் நான் பார்க்கிறேன், இது துக்கப்படுகிறதா என்று நான் பார்த்தேன், இது துக்கமும் படவில்லை உலகத்திற்காக. எனவே நான் இதையும் எண்ணி சிரிக்கிறேன், என்னுடைய உள்ளம் உலகத்தின் மீது லகிக்கவில்லை. அப்ப உலகத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நம்ம முயற்சி செய்யணும். அதே நேரத்திலே உலகத்திற்காகவே வாழக்கூடாது. இன்றைக்கு கடவுள் லெவல்ல கொண்டு போய் வச்சுட்டானே காசை. காசு இல்லைன்னா யாருமே மதிக்க முடியறது இல்லை. பழமொழிகளை சொல்றான். பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்குங்கிறான். அவ பணத்துக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறான் சமுதாயத்திடத்துல. ஆனால் மார்க்கம் அதை தேடுவதற்கு ஒரு வழியை சொல்லித் தருகிறது. அதுவும் அலிரலி அல்லாஹ் எவ்வளவு அழகாக சொல்றாங்க தெரியுங்களா? இந்த உலகத்தை, இந்த துன்யா அம்மாரை அழைத்து சொன்னார்கள், அலி, இதுல என்ன இருக்கிறது? இந்த உலகத்துல என்ன இருக்குது? சாப்பிடப்படக்கூடிய வகைகள் இருக்கு. உலகத்துல எல்லாத்துக்கும் அந்த சாப்பிடப்படக்கூடிய வகைகள்லயே ரொம்ப உயர்வானது தேனு. அந்த தேனு கூட, இந்த தேன் இருக்கிறது அல்லவா, ஒரு தேனீயினுடைய வாந்தி தானே. எதெல்லாம் உலகத்தில ரொம்ப உயர்ந்த பொருளா இருக்கோ அதெல்லாம் ரொம்ப அற்பமான பொருள் தான், ரொம்ப அற்பத்திலிருந்து வரக்கூடியது. அதனால உலகத்துல நீங்க ரொம்ப முயற்சி செய்து தேட வேண்டாம். அல்லாஹ் நான் மேல கொடுப்பான். இறைவன் மறு உலகம் ஒன்று இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள்.
இந்த பொருளாதாரத்தின் மூலமாக மார்க்கம் எதை சொல்லுகிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் இதைத்தான் சொல்றான். இறுதி ஸ்டேஷன் மறுமை ஒன்று இருக்கிறது. இறுதி ஸ்டேஷன் மறுமை. இன்னைக்கு சமுதாயத்துல ஒருத்தர் மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னா எல்லாருமே மரணிக்கக்கூடியவர்கள் தான். ஒருத்தர் மரணமாகிறார் என்று சொன்னால் எல்லா மலக்குகளும் நினைக்கிறாங்க, இவர் என்ன நல்லமல்களை கொண்டு வந்திருக்கிறார், என்ன தான தர்மம் செய்திருக்கிறார், என்ன அமல்கள் செய்திருக்கிறார் என்று எல்லா மலக்குகளும் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல மௌத்தா போன ஆள் வீட்டுல இவர் என்ன விட்டுட்டு போயிருக்கிறாரு, நம்ம எப்படி பங்கு போட்டுக்கிறது, 6ஆம் நாள் முடிவதற்குள்ளாக, 7ஆம் நாள் முடிவதற்குள்ளாக, 40 நாள் முடிவதற்குள்ளாக எத்தனை வீடுகளில் எத்தனை பிரச்சனைகள் சண்டைகள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என்ன விட்டுட்டு போறாங்கிறத இவன் பார்க்கிறான், மலக்குகள் என்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறார்கள். அதனால் அன்புக்குரியவர்களே, பொருளாதாரத்தை மார்க்க நிறைய தேட சொல்லுது. அதே நேரத்துல துன்யாவிலேயே மூழ்கிறாதீங்கன்னு சொல்லுது. நப்சுல இருந்து உலகத்தை கொஞ்சம் எடுத்துட்டு பொருளாதாரத்தை தேடுங்க, எவ்வளவு வேண்டுமானாலும் தேடிக்கொள்ளுங்க. ஆனா இந்த பொருளாதாரத்துல நிறைய பயனும் இருக்குன்னு மார்க்க சொல்லுது. நிறைய பயன்கள் இருக்கிறது. ஒரு மனிதன் துன்யாவை விட்டுருங்க, தீன் ரீதியான பாய்தாக்களை பார்த்தால் தீன் ரீதியான பாய்தாக்கள் பணத்தின் மூலமாக ஏராளம் இருக்கிறது. ஒண்ணு, அவன் இபாதத்துல 100% 100 மார்க் வாங்குறதா இருந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு பொருளாதாரம் தேவை. 100% மார்க், 100க்கு 100 மார்க் வாங்குவதாக இருந்தால் அவனுக்கு பொருளாதாரம் தேவை. காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 5 கடமைகள்ல 2 கடமையை பொருளாதார அடிப்படையிலேயே வைத்திருக்கிறார். ஏழைகள் 60 மார்க் தான் வாங்க முடியும், பணக்காரர்கள் மட்டுமே 100 மதிப்பெண்களை பெற முடியும். ஹஜ்ஜி செய்ய வேண்டுமானால், ஜகாத்து கொடுக்க வேண்டுமானால் கண்டிப்பாக பொருளாதாரம் தேவை. பொருளாதாரம் இல்லாம முடியுமா? இப்ப 100 மதிப்பெண்கள் இந்த பணக்காரர்கள் தான் செய்ய முடியும். அதனால எல்லோருமே பணம் படைத்தவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கடமை ஏற்படுத்தி இருக்கிறார். தனக்கு பயன் தர்றதா இருந்தாலும் பொருளாதாரம் வேணும், மற்றவர்களுக்கு பயன் அளிப்பதாக இருந்தாலும் பொருளாதாரம் வேணும். மற்றவர்களுக்கு பயன் அளிக்கிறதுங்கிறத பல வகையா பிரிக்கலாம். சதக்காவின் மூலமாக பயன் கொடுக்கலாம், அன்பளிப்புகளின் மூலமாக பயன் கொடுக்கலாம், யான உதவிகளின் மூலமாக பயன் கொடுக்கலாம், நமக்கு வரக்கூடிய இடையூறுகளை பணத்தின் மூலமாக தடுக்கலாம், நம்முடைய பணியை பணியாட்களை வைத்து எல்லாருமே தான் வேலையை அத்தனை வேலையை அவரே செய்ய முடியாது. ஒரு பெரிய கடை வைத்திருக்கிறார், கம்பெனி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எல்லா வேலையும் இவர் செய்ய முடியுமா? வேலையாட்கள் தேவை, வேலையாட்களுக்கு சம்பளம் தேவை, இதற்கும் பணம் தேவை. இத்தனைக்கும் பணம் தேவைப்படுகிறது. மார்க்க செய்ய சொல்லுது சதக்கா. அலிரலி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார்கள், அதனுடைய சிறப்பு கொஞ்சம் நஞ்சமல்ல, அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறதுனால ஏற்படுகிற சிறப்பு. அலி ரலியல்லாஹு தஆலா காசை கையில் எடுக்கிறாங்க, தீனார் திருகத்தை எல்லாம் கையில் எடுக்கிறார்கள். எடுத்து விட்டு சொன்னார்கள், தீனாரே, திருகமே, பணமே, நீ என்னுடைய கையில் இருக்கிற வரை எனக்கு எந்த பயனையும் கொடுக்க முடியாது.
உன்னால என்ன செய்ய முடியும் எனக்கு? என்னுடைய கையை விட்டு நீ கீழே இறங்கினால் நீ செய்கிற ஆற்றலைத்தான் நான் பார்த்து ரசிக்கிறேன் என்கிறார்கள். கையில விட்டு போகும்போது அது என்னென்ன வேலைகளை செய்கிறது. அலியும் கரமல்லாஹ் வஜ்ஹல் அவர்கள் சொல்லுகிறார்கள், சதக்கா செய்யுங்கள், இறைவனுடைய உயர்வை பெறுங்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்தில் வாழ்ந்தார்கள் அல்லவா? அவர்கள் செய்த உரிமை மட்டும், அடிமைகள் அவங்க உரிமை விட்டது மட்டும் 30,000 அடிமைகளை உரிமை விட்டார்கள். ஒருத்தர் ரெண்டு அல்ல, 30,000 அடிமைகள். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்திற்கு பிறகு உம்மஹாத்துல் முஃமினீன், நம்முடைய தாய்மார்கள், ரசூலுல்லாஹ்வினுடைய மனைவிமார்கள், இவர்களுக்கு ஒரு தோட்டத்தை அன்பளிப்பு கொடுக்கிறார்கள். அந்த தோட்டத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? அன்னைக்கு 4 லட்சம் திர்ஹம். 4 லட்சம் திர்ஹம். இன்னைக்கு ஒரு தோட்டத்தினுடைய மதிப்பு எவ்வளவு இருக்க முடியும்? இவ்வளவையும் செஞ்சு கொடுக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடுத்ததை, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அளித்ததை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா உஸ்மான் கஃபரல்லாஹு லக், உஸ்மானே அல்லாஹ் உன்னை மன்னித்து விட்டான். மா அஸ்ரர்த வ மா அலன்த, முன்னாடி செஞ்சதே அல்லாஹ் மன்னிச்சுட்டான், பின்னாடி செஞ்சதே அல்லாஹ் மன்னிச்சுட்டான், எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் உஸ்மானே என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு பொருளாதாரத்தால் ஒரு மனிதன் உயர்வை கொடுக்க முடியும்? பொருளாதாரத்தால் எல்லா வகையான உயர்வுகளும் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காரூனை பார்த்து சொன்ன வார்த்தை, பொருளாதாரத்தால் உயர்வு இருக்கு, ஆனா இது எல்லாம் நான் கொடுத்ததுன்னு நினை. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌமுகளை அல்லாஹ் எதனால் அழித்தான்? ஃபீ அம்வாலினா மா நஷா, நாங்கள் சம்பாதித்தோம், நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வோம், பொருள் எங்களுக்கு சொந்தம் என்று நினைத்தார்கள், அல்லாஹ் அழித்தான். அல்லாஹ் கொடுத்தது. காரூன் இதைத்தான் நினைத்தான். அதனாலதான் ஃபஹஸப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்ல, எல்லாமே எனக்கு சொந்தம் நினைச்ச காரணத்தினால இன்னைக்கு வரைக்கும் பூமிக்குள்ள போயிட்டே இருக்கான். காரூனும் செல்கிறது, காரூனினுடைய பொருள்களும் செல்கிறது. காரூனுடைய பொருளை போல இன்னைக்கு அகிலத்தில யாரிடத்திலும் பொருள் இல்லை. காரூனுடைய பொருளை போல இன்னைக்கு அகிலத்திலே யாரிடத்திலும் பொருள் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான் என்று சொன்னால், உலக பணக்காரனாக காரூனை அல்லாஹ் சொல்லுகிறார். உலக பணக்காரனாக லதனு வ மஃபாத்தீஹுஹு லதனு பில் உஸ்பா உலில் குவா. அல்லாஹ் சொல்லித் தருகிற வார்த்தை, அவனுடைய கஜானாவுடைய சாவிகளை, கஜானாவா அல்ல, கஜானாவினுடைய சாவிகளை சக்தி பெற்று 70 ஒட்டகைகள் சுமக்கும். அப்ப ஒரு கஜானாவுக்குள்ள எவ்வளவு இருக்கும்? அவனுடைய கஜானாவில் இருந்தது எல்லாம் தங்கங்கள் அல்ல, தங்கத்தை போன்று பல லட்சம் மடங்கு உயர்வாக இருக்கிற மரகதங்களும் மாணிக்கங்களும் நீலமும் பவளமும் தான் அவனுடைய கஜானாவில் இருந்தது அப்படின்னு சொன்னா அவனுடைய மதிப்பு எவ்வளவு?
உலக பணக்காரனாக சொல்றான் அல்லாஹ். அந்த உலக பணக்காரனையே உலகத்தில் அல்லாஹ் தஆலா பூமிக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் இறக்கிட்டே இருக்கிறான். அதுக்கு காரணம் எல்லாம் நான் சம்பாதிச்சதுன்னு சொன்னதான், வேற எதுவும் இல்லை. எல்லாம் நான் சம்பாதிச்சது, அதனால நான் எப்படி வேண்டுமானாலும் செலவழிப்பேன். இதுதான் அல்லாஹுக்கு பிடிக்கல. அதுக்கு அடுத்து அல்லாஹ் இதே வசனத்துல, காரூனுடைய வசனத்திலே அல்லாஹ் சொல்றான், அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலைக். அல்லாஹ் உனக்கு உபகாரம் செஞ்ச மாதிரி நீ உபகாரம் செய். பொருளாதாரத்தை தேடுறதுல தவறு இல்லை, ஆனா அல்லாஹ் உனக்கு எப்படி உபகாரம் செஞ்சானோ அத மாதிரி நீ மற்றவர்களுக்கு உபகாரம் செய். அல்லாஹ் எப்படி உபகாரம் செய்யறான்? ஏதாவது பிரதிபலனை எதிர்பார்க்கிறானா? மனிதனை போன்று பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடியவன் அல்லாஹ். ஒரு 100 ரூபாய் கொடுத்து விட்டு ஒரு 1000 எதிர்பார்க்கக்கூடியவன் அல்லாஹ். ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ரொம்ப அழகாக சொல்லுவார்கள், இன்னைக்கு இருக்கிற மனிதனுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? இது நாடல்ல. இன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஹசன் பஸ்ரி சொல்றாங்க, நாடல்ல, காட்டிலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். காரணம், இங்கு இருக்கிற மனிதர்களை எல்லாம் பார்த்தால் எனக்கு மனிதராகவே தெரியவில்லை. ஒருபடி ஏறி சொல்றாங்க, அரசர்களை எல்லாம் பார்த்தால் சிங்கங்களை போன்றிருக்கிறார்கள். முழுக்குன்னார் மக்களுடைய அரசர்களை பார்த்தா சிங்கங்களாக இருக்கிறார்கள். எல்லாத்தையும் வேட்டையாடுறாங்க, அவங்கள வேட்டையாடுறதுக்கு ஆள் இல்லை. நடக்கிறதா இல்லையா? வியாபாரிகளை பார்த்தால் ஓநாய்களை போன்றிருக்கிறார்கள். அவர்கள் வாங்குகிற பொழுது இகழ்கிறார்கள். ஒரு பொருளை வாங்கினா என்னங்க இந்த பொருள் என்று அந்த பொருளை இகழ்ந்து பணத்தை குறைக்கிறார்கள். விற்கிற பொழுது அதே பொருளை உயர்வாக மதித்து என்ன அற்புதமான பொருள், எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று புகழ்ந்து இருக்கிறார்கள். ஓநாயினுடைய தன்மைதான் இவர்களிடத்தில் இருக்கிறது. ஒரு சிலர்களை பார்த்தால் பாவிகள், பாவிகளை பார்த்தால் நாய்களை போன்றிருக்கிறார்கள். கெட்ட தன்மைகளை அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். நாயிடத்துல நல்ல மாமிசத்தையும் கெட்ட மாமிசத்தையும் வச்சா கெட்டதைத்தான் எடுக்கும். இதை போன்று கெடுதிகளையும் எடுத்துக் கொள்கிறார்கள். உலமாக்களை பார்த்தால் நரிகளை போட்டிருக்கிறார்கள். மார்க்கத்தை கொடுத்து துன்யாவை பெறுகிற சூழலில் இருக்கிறார்கள். முஃமின்கள் இருக்கிறார்களே ஆடு மாதிரி எல்லா வகையிலும் பயன் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். முஃமின்கள் ஆடு இருக்கல்லவா, கரியாக பயன் தரும், தோலாக பயன் தரும், எல்லா வகையிலும் பயன் தருதுல. அதே மாதிரி முஃமின்கள் எல்லா வகையிலும் பயன் தருகிற ஆடாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த காட்டிலே எல்லா விஷ ஜந்துக்களும், புலி, சிங்கம், மிருகங்கள் எல்லாம் இருக்கிற பொழுது இந்த ஆடு எங்கே வாழ முடியும் என்று சொல்லி முடிக்கிறார். இந்த காட்டுல எல்லாம் வெறும் வனவிலங்குகள், ஆடுகளை உண்ணுகிற மிருகங்கள் இருக்கிற காட்டிலே இந்த மனிதன் என்ற ஆடு எங்கே வாழ முடியும்?
இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படித்தான் இருக்கிறது. அதனாலதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொருளை தேடுங்க, ஆனால் அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலை, அல்லாஹ் உபகாரம் செய்ததை போன்று உபகாரம் செய்து வாழுங்கள். வலா தபஇல் அர்ல ஃபில் ஃபஸாத், பொருளாதாரத்தின் மூலமாக பூமியில குழப்ப செஞ்சிடாதீங்க. பொருள் வந்துருச்சுன்னு சொன்னா குழப்பமும் சேர்ந்தே வரும். காசு கையில வந்து விட்டால், அதனாலதான் யஹ்யா இப்னு முஆத் சொன்னாங்க, பணம் இருக்கிறது அல்லவா அது தேளை போன்றது. தேளை பிடிக்கும் போது ஜாக்கிரதையா பிடிக்கணும், இல்லைன்னு சொன்னா கொட்டி கொன்று விடும். இதை போன்றுதான் பொருளாதாரம் இருக்கிறதே, அதை ஜாக்கிரதையா பிடிக்கணும். இல்லை என்று சொன்னால் அழிவான வழிக்கு கூட இந்த பொருளாதாரம் கொண்டு சென்று விடும். எனவே பொருளாதாரத்தை பிடிக்கிற பொழுது ஜாக்கிரதையாக பிடிங்க. யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த பொருளாதாரம் என்னென்ன வகைகளுக்கு கொண்டு சேர்க்கும். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஒரு கயவன் திட்டுகிறான், ஏசுகிறான், பேசுகிறான். நம்மள ஒருத்தர் திட்டுனாரு, ஏசினாரு, பேசினாருன்னு சொன்னா என்ன செய்வோம்? சீக்கிரம் மௌத்தா போகட்டும், அதுல போக இதுல போக எதுலயாவது ஒண்ணுல போக என்று சொல்லி விடுவோம் அல்லவா? ஆனால் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க திட்டினதே கொஞ்சம் வித்தியாசமான திட்டுதல். யா அல்லாஹ் இவருக்கு வயதை நீளமாக்குவாயாக, யா அல்லாஹ் இவருக்கு பொருளாதாரத்தை அதிகமாக்குவாயாக, யா அல்லாஹ் இவருக்கு வயதை நீளமாக்கு, பொருளாதாரத்தை அதிகமாக்கு. அபூதர் ரலியல்லாஹு தஆலாவினுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அந்த மனிதருக்கு வயது நீளமாகிறது, 100க்கும் மேற்பட்ட வயது வாழ்கிறார், பொருளாதாரம் ஏராளம் இருக்கிறது, பொருளை வைத்து உண்ண முடியவில்லை, உறக்கமில்லை, எதுவுமில்லை. அப்பொழுது இவர் கேட்கிறார், யா அல்லாஹ் அபூதரின் துஆவை ஏற்றுக்கொண்ட இறைவா, என்னுடைய துஆவையும் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், என்னை சீக்கிரம் மரணமாக்கி யா அல்லாஹ், சோதனை தாங்க முடியவில்லை நாயனே. அப்ப பொருளாதாரங்கிறது இன்னும் அம்மாளுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? இது ஃபித்னா. ரொம்ப கரெக்டா ஜாக்கிரதையா பிடிக்கணும். மார்க்க வேணான்னு சொல்லல, ஆனா அதே நேரத்துல இப்படித்தான் போகணுங்குது. ஹலால் ஹராம பார்த்து பிசினஸ் பண்ணணும். இது எனக்கு சொந்தம் இல்லைங்கிறத நினைக்கணும். இறுதி ஸ்டேஷன் மறுமை ஒன்று இருக்கிறது என்பதை நினைக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு உபகாரியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஹலால் ஹராம பார்த்து பிசினஸ் பண்ணணும். பள்ளிவாசல்ல மட்டும் முஸ்லீமா இருந்துட்டு பள்ளிவாசலுக்கு வெளியே காபிரா இருக்கிறத மார்க்கம் விரும்பவில்லை. இன்றைக்கு எத்தனை பேர்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை நமக்கு நாமே சிந்திக்க வேண்டும். காரணம், இபாதத்துக்கும் கொடுக்கல் வாங்கலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கலுக்கும் இந்த வணக்கத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு இஸ்லாத்துல. கொடுக்கல் வாங்கல் வேற, பள்ளிவாசலுக்கு வெளியே வேற, பள்ளிவாசலுக்கு உள்ள வேறங்கிற சட்டம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஸே குதுசி, அல்லாஹ் சொன்னதை பெருமானார் சொன்னார்கள், மத்அமுஹு ஹராமுன் வ மல்பசுஹு ஹராமுன் ஃப அன்னா யுஸ்தஜாபு லிதாலிக். நீ சம்பாதிக்கிறதெல்லாம் ஹராம் இல்ல, சம்பாதிக்கிறதெல்லாம் வட்டியில, சம்பாதிக்கிறதெல்லாம் லஞ்சத்துல, எல்லாம் ஹராமு. நேரா பள்ளிவாசலுக்கு வந்துருவேன், வந்து அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துவாய், நான் ஏற்றுக்கொள்வதற்கு என்ன, நான் இழிச்சவாயனா? பண்ணா இஸ்தஜாபுலி தாலிக், உனக்கு நான் ஏற்க வேண்டுமா, எனக்கு அவசியமா, கட்டாயமா? கண்டிப்பாக ஏற்க முடியாது என்கிறான் அல்லாஹ். அப்ப இபாதத்தை அல்லாஹ் ஏற்கிறது ஏற்காமல் இருப்பது நம்முடைய கொடுக்கல் வாங்கலை வச்சுதான். அதனால புதிய ஆண்டு படைக்க போகிறோம். நிறைய பொருளாதாரத்தை அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் முறையான முறையிலே காரூனுடைய பொருளாதாரத்தை போன்று நம்முடைய பொருளாதாரம் இருந்துவிடக் கூடாது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌமுகளுடைய பொருளாதாரத்தை போன்று இருந்துவிடக் கூடாது. யா அல்லாஹ், இது நீ கொடுத்தது, உன்னுடைய வழியிலேயே நாங்கள் செலவழிக்கிறோம். குடும்பத்திற்கு கொடுப்பதாக இருந்தாலும் நீயும் உன்னுடைய தூதரும் கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள், நாங்கள் கொடுக்கிறோம், எல்லாம் உம்முடைய வழியிலேயே நாங்கள் கொடுக்கிறோம் என்ற நினைப்பிலே நாம் பொருளாதாரத்தை தேட ஆரம்பித்தால் இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொட்டுவான் என்பதில் சந்தேகமில்லை. இத்தகைய வாய்ப்பு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.